வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வந்து நம்ம 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல்ல இருந்து வரலாறு பாடப்பகுதியிலிருந்து ஒரு சில வினா விடை குறிப்புகளாக நம்ம பார்க்க போறோங்க. இது வந்து ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இது வந்து நீங்கள் ஆசிரியர் தகுதி தேர்வு மற்றும் போட்டித் தேர்வு டிஆர்பி, போலீஸ் எஸ்ஐ இந்த எக்ஸாமுக்கெலாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்குங்க. நம்ம டெய்லி வந்து இதே மாதிரி வினா விடை குறிப்புகளாக போட்டுக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்க, பார்த்து வந்து நீங்க பயன்பெறுங்க. வாங்க நம்ம வினா விடைகளை வந்து பார்த்துடலாம். பெரியார் முதலாவது சுயமரியாதை மாநாட்டை எங்கு நடத்தினார்? இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே மேக்சிமம் வந்து ரிப்பீட்டடாக அடிக்கடி வரக்கூடிய கொஸ்டின், மிக முக்கியமான கொஸ்டினும் கூடங்க. பெரியார் முதலாவது சுயமரியாதை மாநாட்டை எங்கு நடத்தினார் அப்படின்னு வந்து கேட்டிருக்கோம். ஆன்சர் தெரிஞ்சிருந்தது அப்படின்னா நீங்க ஆன்சர் பண்ணலாம், கமெண்ட் பாக்ஸ்ல வந்து ஆன்சர் பண்ணலாங்க. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா செங்கல்பட்டு. பெரியார் முதலாவது சுயமரியாதை மாநாட்டை எங்கு நடத்தினார் அப்படின்னா செங்கல்பட்டுல நடத்திருக்காருங்க. எந்த ஆண்டு அப்படின்றத நம்ம விடையில வந்து கொடுத்துட்டோம். 1929 பெரியார் வந்து முதலாவது சுயமரியாதை மாநாட்டை செங்கல்பட்டுல வந்து நடத்தினாருங்க. அடுத்து பாருங்க, தமிழக அரசு யாருடைய பிறந்த நாள் வந்து சமூக நீதி நாளாக அறிவித்தது? தமிழக அரசு யாருடைய பிறந்த நாளை சமூக நீதி நாளாக அறிவித்தது? இது வந்து ஒரு முக்கியமான கொஸ்டின் தாங்க. யாருடைய பிறந்த நாள் அப்படின்னா பெரியாருடைய பிறந்த நாள் என்னைக்கு அப்படின்ற டேட்டு நம்ம கொடுத்துட்டாங்க, செப்டம்பர் 17 அன்னைக்கு வந்து சமூக நீதி நாளாக அறிவித்துள்ளதுங்க. தமிழக அரசு யாருடைய பிறந்த நாள் வந்து பிறந்த நாளை சமூக நீதி நாளாக அறிவித்தது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா பெரியாருடைய பிறந்த நாள் செப்டம்பர் 17ஆம் நாள் அன்றுதான் வந்து சமூக நீதி நாளாக அறிவித்துள்ளதுங்க. இந்த ஒரு பைசா தமிழன் என்ற வார இதழை நடத்தியவர் யார்? இது வந்து ரிப்பீட்டடா அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின்ங்க. ஒரு பைசா தமிழன் என்ற வார இதழை நடத்தியவர் யார் அப்படின்னா அயோத்திதாச பண்டிதர். ஆன்சர் வந்து தெரிஞ்சா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்கலாம். அயோத்திதாச பண்டிதர் அவர் தான் வந்து ஒரு பைசா தமிழன் என்ற வார இதழை நடத்தியவர். அடுத்து பாருங்க, கன்னியாகுமரி வந்து தமிழ்நாடு மாநிலத்தில் சேர்ப்பதற்கான போராட்டத்தை நடத்தியவர் யார்? கன்னியாகுமரி பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி வந்து அது இந்த திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல இருந்துச்சு. மொழிவாரி அடிப்படையில மாநிலங்கள் பிரிக்கப்படும் போது அது கேரளாவுக்கு வந்து போனது. அந்த கேரளாவிடமிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து கன்னியாகுமரியில வந்து பெரும்பான்மையான மக்கள் பேசக்கூடிய மொழி தமிழ். அதனால வந்து கன்னியாகுமரி வந்து தமிழ்நாடோடு சேர்க்கப்பட வேண்டும் அப்படின்ற போராட்டத்தை முன்னெடுத்தவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்குங்க. யார் அப்படின்னா நேசமணி. நேசமணி தான் இந்த கன்னியாகுமரி வந்து தமிழ்நாடு மாநிலத்தோடு சேர வேண்டும் என்பதற்கான போராட்டத்தை நடத்தியவர். என்னைக்கு சேர்க்கப்பட்டது, இணைக்கப்பட்டது அப்படின்னா 1956 நவம்பர் 1 வந்து கன்னியாகுமரி தமிழ்நாடோடு இணைக்கப்பட்டதுங்க. இதுல சங்கரலிங்கனார் யார் அப்படின்னா தமிழ்நாடு அப்படின்னு இந்த சென்னை மாகாணம் அப்படின்னு இருந்தது, அதை வந்து தமிழ்நாடுன்னு பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் அப்படின்னு உண்ணா நோன்பு இருந்து உயிர் நீத்தவர். விருதுநகரை சேர்ந்த சங்கரலிங்கனார். அறிஞர் அண்ணா. அண்ணா யார் அப்படின்னா அந்த சென்னை மாகாணத்தை தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்தவர் வந்து அறிஞர் அண்ணா. அப்போ ஒரு கேள்வி படிக்கும்போது அந்த கேள்வியில இருக்கக்கூடிய 4 ஆப்ஷனுக்கும் சேர்த்து அந்த விடைகளை வந்து படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. திருப்பூர் குமரன் இறந்த நாள். திருப்பூர் குமரனை பத்தி பொதுவாக இந்த கேள்வி வந்து அடிக்கடி வந்து கேட்பாங்க. திருப்பூர் குமரன் இறந்த நாள், இதுக்கு வந்து சரியா ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம் கமெண்ட் பாக்ஸ்ல. அதாவது நிறைய பேத்துக்கு ஜனவரியா ஜூனா அப்படின்ற ஒரு சந்தேகம் வரும். அதுக்கடுத்து வந்து 31ஆ 32ஆ அப்படின்ற ஒரு சந்தேகம் வரும். அதனால வந்து அந்த கன்ஃபியூஸ் பண்ற மாதிரியே வந்து கேள்வி வந்து கேட்டிருக்குங்க. தெரிஞ்சவங்க நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து ஆன்சர் பண்ணலாம். ஜனவரி 11 1932. ஜனவரி 11 1932 அன்னைக்கு தான் திருப்பூர் குமரன் இறந்த நாள். ஜெய்ஹிந்த் என்ற முழக்கத்தை முதன் முதலில் முழங்கியவர் யார்? ஜெய்ஹிந்த் அப்படின்ற முழக்கத்தை முதன் முதலில் முழங்கியவர் யார்? இது வந்து ஒரு மிக முக்கியமான கொஸ்டின்ங்க. யார் அப்படின்னா செண்பகராமன். ஜெய்ஹிந்த் என்ற முழக்கத்தை முதலில் முழங்கியவர் யார் அப்படின்னா செண்பகராமன். நம்ம ஜெய்ஹிந்த் அப்படின்னாலே நமக்கு ஞாபகத்துக்கு வரக்கூடியது வந்து சுபாஷ் சந்திர போஸ், அவர் தான் ஞாபகத்துக்கு வருவாரு. ஆனா அவருக்கு முன்னாடியே தமிழகத்தை சேர்ந்த செண்பகராமன் என்பவர் தான் ஜெய்ஹிந்த் அப்படின்ற முழக்கத்தை வந்து முதன் முதல்ல வந்து முழங்கியவர். இந்தியா வாழ்க, இந்தியாவுக்கு வெற்றி அப்படின்றதான் அந்த ஜெய்ஹிந்த் அப்படின்ற முழக்கம். பெண் ஏன் அடிமையானால் என்ற நூலை எழுதியவர் யார்? இது வந்து ஒரு மிக முக்கியமான கொஸ்டின்ங்க. பெண் ஏன் அடிமையானால் என்ற நூலை எழுதியவர் யார்? யார் அப்படின்னா பெரியாருங்க. பெண் ஏன் அடிமையானால் அப்படின்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா பெரியார். தமிழ் ஆசிரியர்களுக்காக, தமிழ்நாட்டுல தமிழ் ஆசிரியர்களுக்காக இலவு வாரம் நடத்தியவர் யார்? தமிழ் ஆசிரியர்களுக்காக இலவு வாரம் நடத்தியவர் யார்? தர்மாம்பாள், முத்துலட்சுமி, ராமாமிர்தம், மறைமலை அடிகளார் அப்படின்னு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்குங்க. தமிழ் ஆசிரியர்களுக்காக இலவு வாரம் நடத்தியவர் யார் அப்படின்னா தர்மாம்பாள் அப்படின்றதாங்க சரியான ஆன்சர். அதுக்கடுத்து பாருங்க, அந்த பொறுத்துக. இது வந்து ஒரு பொறுத்துக படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு பொறுத்துகள்ல ஒரு 4 வினாக்களுக்கான விடைகளை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். தனித்தமிழ் இயக்கம், ஜீவகாருண்யம், திராவிட மகாசன சபை, தமிழ் அரசு கழகம். இந்த சைடு வந்து ம.பொ. சிவஞானம், மறைமலை அடிகள், ராமலிங்க அடிகள், அயோத்திதாசர். இதுல வந்து எது எதெல்லாம் சரியாக, அதாவது எதெல்லாம் சரியாக புரிந்துள்ளது அப்படின்றத விட தனித்தமிழ் இயக்கம் அதை நடத்தியவர் யார், ஜீவகாருண்யம், அந்த மாதிரி வந்து அதற்கு நேராக வந்து ஆன்சர் பண்ணணுங்க. நம்ம வந்து ஆன்சரை வந்து ஃபுல்லாகவே இதிலே கொடுத்துட்டோம். ஆன்சர் வந்து சி 2 3 4 1. அதை படிச்சுக்கிறத விட இதுதாங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா, தனித்தமிழ் இயக்கம் யார் அப்படின்னா மறைமலை அடிகளார், ஜீவகாருண்யம் ராமலிங்க அடிகள், திராவிட மகாசன சபை அயோத்திதாசர், தமிழரசு கழகம் யார் அப்படின்னா ம.பொ. சிவஞானம். ஓகே, இந்த மாதிரி வந்து நம்ம தொடர்ந்து வரலாறு சம்பந்தமாக பொது அறிவு தொடர்பான வினா விடைகள் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேங்க. தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Wish you all the best.